ஒரு ஃபோன் வாங்குறதுக்காக கிட்னி விற்றவர்கள், திருடியவர்கள் என்று சொல்லி நிறைய கதைகளை வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஃபோன் என்ன ஃபோனுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுதான் வந்து ஐஃபோன். இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய மக்கள் வந்து தங்களுடைய கைகளில் வச்சிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற கைத்தொலைபேசிகளில் ஒன்று தான் வந்து ஐஃபோன். அந்த ஐஃபோனுக்கு வந்து இருக்கக்கூடிய ரசிகர்கள் என்றது வந்து நம்ம நாங்கள் வந்து கணக்கிட முடியாதது. குறிப்பாக அந்த ஒவ்வொரு வகையும், அதாவது ஒவ்வொரு மாடலும் வந்து வெளியிடப்படையக்கில்ல, அதுக்காக அதை வாங்குறதுக்காக கூடியிருக்கிற மக்களுடைய கூட்டம் வந்து அந்த ஃபோனுக்கு இருக்க இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய ஆதரவை வந்து வெளிப்படையாக காட்டும். இந்த வகையில் வந்து அண்மையில் வந்து iPhone fifteen வந்து வெளியாகியிருந்தது. இப்போ வந்து iphone sixteen வந்து செப்டம்பர் மாதத்தில் வெளியிடப்பட இருக்கிற நிலைமையில் அது தொடர்பான அந்த புதிய தொலைபேசி தொடர்பான iphone sixteen தொடர்பான சில ஊகங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த ஊகங்களின் அடிப்படையிலே என்ன மாதிரியான ஊகங்கள் வந்திருக்கின்றன, அது எந்தெந்த இடங்களில் இருந்து வந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்பதுதான் இந்த வீடியோவினுடைய பிரதானமான நோக்கம். முக்கியமான அப்டேட்ஸ், அதாவது முக்கியமான உள்ளீடுகள் இந்த ஐஃபோன் சிக்ஸ்டீனிலே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது பற்றி பார்ப்பது தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். இது வந்து J Z Tamil A to Z. இந்த வீடியோ இந்த சேனல் வந்து ஆரம்பிக்கப்பட்டு மூன்று வீடியோ இரண்டு வீடியோ பதிவுகள் போயிருக்கு. இது மூன்றாவது வீடியோ. உங்களுடைய ஆதரவை வந்து தொடர்ந்து நல்கி புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமர்த்தி உங்களுடைய நண்பர்களோட அறிமுகமானவர்களோட பகிர்ந்து கொண்டு எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய பேராதரவை தருவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோக்குள்ளே போவோம். iphone sixteen iphone sixteen வந்து செப்டம்பர் மாதம் வந்து வெளியிடப்பட இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஐஃபோன் வந்து ஒவ்வொரு வருடம் வந்து குறிப்பிட்ட அந்த செப்டம்பர் மாதத்தில் தன்னுடைய புதிய அறிமுகத்தை வந்து செய்யும். அந்த வகையில் இந்த மாத இந்த வருஷம் இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம், அதாவது இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கிறது. ஐந்து மாதங்கள் இருக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை சூழ்நிலையிலே வந்து iphone sixteen தொடர்பான சில ஊகங்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஐஃபோன் சிக்ஸ்டீனும், அதாவது ஆறு தசம் ஒரு இன்ச் டிஸ்பிளேயோட ஐஃபோன் சிக்ஸ்டீனும் ஆறு தசம் ஒன்பது இன்ச்சு டிஸ்பிளேயோட iphone sixteen ப்ரோவும் வந்து வெளியாக இருக்குன்னு சொல்லினோம். குறிப்பாக அது ஊகிக்கப்படுகிறது. அதில் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட iphone sixteen ப்ரோன்றது வந்து குறிப்பாக ஒரு டேப்லெட் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க கொடுக்க கூடும் என்று சொல்லி கணிக்கப்படுது. ரசிகர்கள் ஐஃபோனுடைய விசரிகள் சொல்லினோம்.
மேலதிகமாக அதில் வந்து கேமரா, ரியர் கேமரா வந்து குறிப்பாக வந்து ஐஃபோன் டென்னில் இருந்த மாதிரி ஒரு வேர்ட்டிக்கல் லைன், ஒரு நீள் நீள் லைனில் நீள் வட்டத்தில் வந்து இப்படி செங்குத்தாக நீள் வட்டத்தில் வந்து அது அமை அமை அமையும் என்று சொல்லினோம். கேமராவில் வந்து கடைசியாக வெளிவந்த ஐஃபோன் ஃபிஃப்டீனுடைய ஃபிஃப்டீனை காட்டிலும் மேம்பட்ட சில த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கும்னு சொல்லினோம். மேலும் அதில் வந்து மிக குறிப்பாக சொல்கிற விஷயம் ஊகங்கள் வெளியில் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே வந்து சொனிட சென்சாரை வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணுற விஷயம் வந்து இப்போ எல்லா இடமும் பரவலாக பரவி இருக்கிற நிலைமையில் சொனியை மாதிரி சொனி ஃபோனுகளில் உள்ளடங்கி இருக்கிற மாதிரி கேமராவுக்கு ஃபோனுக்குரிய ஷட்டர் பட்டன், ஃபோன் கேமராக்குரிய ஷட்டர் பட்டனும் இந்த iphone16 sixteen ப்ரோவில் வந்து உள்ளடங்கப்பட் உள்ளடங்கி இருக்கும் என்று சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொல்லினா அதற்குரிய அந்த கட்டமைப்பு, அந்த ஃபோனுக்குரிய மிடில் மிடில் சம்பந்தமான மிடில் தொடர்பான படங்கள் வெளியில் வந்திருக்கிற நிலைமையில் அதில் வந்து ஏற்கனவே இருக்கிற மாதிரி கீழே அடியில் வந்து சி டைப் சார்ஜர் பின், மற்றது வந்து ஸ்பீக்கர் போர்ட், மற்றது வந்து அடிஷனலாக வந்து சவுண்ட், மற்ற லொக்கோடு சேர்த்து இந்த முறை சோனி ஃபோனில் இருக்கிற மாதிரி கேமராக்குரிய ஷட்டரும் அதில் இரு அடங்கி இருக்கிறத அடங்கி இருக்கிறதாக அது குறித்த ஊக படங்கள் வந்து வெளியாகி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஐஃபோன் சிக்ஸ்டீனை பேட்டரியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக iphone16 ப்ரோவில் plus two point five percent increase இருக்கும்னு சொல்லியும், iphone16pro மேக்ஸில் வந்து ப்ளஸ் ஃபைவ் பர்சன்ட் வந்து Battery இன்க்ரீஸ் இருக்கும்னு ரூமர்ஸ் வந்து சொல்லுது. எப்படி பார்த்தாலும் உள்ளடக்கக்கூடிய கேமரா வசதி மற்றும் டிஸ்பிளே அளவு, திரையுடைய அளவு அதிகரிப்பு ஆகியவற்றை கணிப்படைகளை வந்து Battery வழக்கத்தை விட இந்த முறை அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்படுது. விசேடமாக வந்து அந்த கேமராக்குரிய தனி ஷட்டர் ஷட்டர் மாதிரி ஒரு கேமராவில் உள்ள ஷட்டர் மாதிரி ஒரு பட்டனை வந்து ஒரு அழிய வந்து இந்த ஃபோனில் உள்ளடக்கப்பட்டு பட்டுற படுகிற பட்சத்தில் வந்து அது வந்து பல்வேறு பயன்பாடுகளுக்கு உதவும்னு சொல்லி ஊகங்கள் சொல்லுது. அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மூட மூடை மாற்றுறதுக்கு வீடியோவிலேருந்து ஃபோட்டோவுக்கு, ஃபோட்டோவிலேருந்து வீடியோவுக்கு பெனோ மூடுன்னு சொல்லி நிறைய மூடு இருக்குது கேமராவில், ஐஃபோன் யூசர்ஸுக்கு தெரியும். அப்படி மூட்டை மாற்றுறதுக்குரியதாகவும் ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்குரியதாகவும் அந்த ஷட்டரை வந்து நிறைய பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லினோம். மேலதிகமாக வந்து கேமராவில் வந்து இந்த முறை வந்து iphone16 pro Pro மேக்ஸில் அப்படி வந்துன்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து குறிப்பாக வந்து டெலிஃபோட்டோ லென்ஸ் வந்து உள்ளடங்கப்பட்டிருக்கும் என்று சொல்லியும், அதில் குறிப்பாக வந்து அது ஃபோர்ட்டி எயிட் மெகா பிக்சல் வந்து அதில் வந்து கேமரா கொடுக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இப்படி வந்தால் வந்து குறிப்பாக வந்து இந்த Samsung Note twenty three, Note twenty four அந்த மாதிரி ஃபோனுகளில் இந்த மூன் ஃபோட்டோகிராஃபி அதுகள் எல்லாம் பிரபலமாக இருக்குது. அதே மாதிரி அது வந்து இது வரைக்கும் ஐஃபோன் யூசர்ஸுக்கு கிடைக்கல. இப்படி ஒரு வாய்ப்பு வருமா, டெலிஃபோட்டோ லென்ஸ் வருமா இருந்து சொல்லி சொன்னால் அதில் வந்து ஃபோர்ட்டி எயிட் மெகா பிக்சல் வந்து ஆட் பண்ணப்படுமாக இருந்தால் வந்து அதை வந்து ஐஃபோன் யூசர்ஸும் பெறக்கூடிய மாதிரியும் அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி வந்து ஊகங்கள் சொல்லுது. குறிப்பாக வந்து இந்த வீலோக்கு மாதிரி யூடியூபர்ஸ் பயன்படுத்துறதுக்கு வந்து அது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லினோம். எது எப்படி இருந்தாலும் செப்டம்பர் மாதம் இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில் ஐஃபோன் சிக்ஸ்டீனுக்கு வந்து உலக அளவில் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழலில் வந்து இவ்வாறான ரூமர்ஸ் வந்து தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அது குறித்து அதில் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை இல்லாட்டாலும் கூட சில சில உண்மைகள் இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் இது சம்பந்தமாக தொடர்ந்து அவதானிக்கின்ற ஒருவராக இருந்தால் வந்து நீங்கள் அதுகளை எதிர்பார்க்க அதில் அது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு மிக நன்றாக தெரிந்திருக்கும். அந்த வகையிலே iphone sixteen September மாதம் வெளியாக இருக்கிற iphone sixteen சம்பந்தமாக இப்படியான சில தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அதனுடைய உண்மை என்ன, பொய் என்ன, உண்மையா பொய்யா, நடக்குமா நடக்காதுன்றதை இன்னும் ஐந்து மாதங்கள் பொறுத்திருந்து செப்டம்பர் மாதத்தில் அதை நாங்கள் நேரடியாக கண்டுணரக்கூடியதாக இருக்கும். அதுவரை இன்னொரு வீடியோவில் உங்களுடைய உங்களை உங்களை சந்திக்கிற வரையில் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இது JZtamil A to Z. தொடர்ந்து எங்களுடைய இந்த தளத்துக்கு உங்களுடைய பொன்னான ஆதரவை நல்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி.